அண்ணா என்று வலிமையாக அழைப்பது வழக்கம். ஆனால் நான் இன்று மதியழகன் அவர்களே என்று உங்களை விழிப்பதற்கு எனக்கு அனுமதி தர வேண்டும். மதியழகன் அவர்களே,
சர்தார், அது ஒன்றும் வியப்பில்லை. நான் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே நிலைய கலையகத்திலே அமைச்சர்களை பேட்டி காண்பேன். அமைச்சர் அஷ்ரப் அவர்களே, அமைச்சர் தொண்டமான் அவர்களே, அப்படித்தான் நானும் அழைப்பேன். நீங்கள் அவ்வாறு அழைப்பதுதான் எனக்கு அதிகம் பிடிக்கும் சர்தார்.
நிச்சயமா. நன்றி, நன்றி, நன்றி. எமது ஊடகத்துக்கு என்று ஒரு பாங்கு இருக்கிறது. எனவே நாங்கள் அவற்றை மாற்றாமல் செல்வதுதான் சிறப்பு என்று நான் அணுகுகிறேன். எனவே வி என் மதியழகன் அவர்களே, குறிப்பிடுங்கள். நீங்கள் நான் இந்த இந்த கேள்வியை எல்லோரிடமும் கேட்பேன். ஏனென்றால் அது பதிவு, நான் ஆரம்பத்தில் கூறியது போல் இது ஒரு பதிவாக இருக்க வேண்டும் என்பதற்காக. வி என் மதியழகன் அவர்கள் பிறந்த ஊர், படித்த பாடசாலை, தாய் தந்தையர் பெயர், நீங்கள் விரும்பினால் உங்களது ஆசான்களின் பெயர்கள் போன்ற தனிப்பட்ட விவரங்களை நீங்கள் பதிந்தால் அதன் பிறகு நாங்கள் நிகழ்ச்சி.
நான் பிறந்த ஊர் மானிப்பாய், வளர்ந்த ஊர் சண்டிலிப்பாய். மானிப்பாய் யாழ்ப்பாணத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அதை அடுத்த அயற்கிராமம் சண்டிலிப்பாய். சண்டிலிப்பாய் எனது பெற்றோர்கள் வாழ்ந்த இடம். வெற்றிவேலாயுதர் நாகநாதன், திருநேத்திரவல்லி நாகநாதன் தம்பதியினருக்கு நான் இரண்டாவது பிள்ளை, ஒரே ஒரு புதல்வன். எனக்கு மூத்த சகோதரி ஆனந்தலட்சுமி தர்மசீலன், நேர் இளைய சகோதரி சந்திரலட்சுமி தனபாலசிங்கம், அதி இளைய சகோதரி கலாவல்லி செல்லையா. நான் ஆரம்பத்திலே படித்த பாடசாலை வாணி நிகேதன வித்யாசாலை. ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் அங்கு நான் படித்தேன். அதை அடுத்து எனது தாயார் தான் படித்த பாடசாலையில் நான் படிக்க வேண்டும் என்று பெரிதும் விரும்பி மானிப்பாய் மெமோரியல் பாடசாலையிலே என்னை சேர்த்தார்கள். அங்கு ஒரு வருட காலம் மட்டும் படித்தேன். அதை அடுத்து மானிப்பாய் இந்து கல்லூரியிலே நான் தொடர்ந்து கல்வி கற்று அட்வான்ஸ் லெவல் வரை சென்றேன். அங்கு நான் கலை பாடங்களையும் விஞ்ஞான பாடங்களையும் சேர்ந்து படிக்கின்ற ஒரு வகுப்பிலே படித்தேன்.
அட்வான்ஸ் லெவல் சித்தி அடைந்த பின்னர் தான் தெரிந்தது அது ஒரு பிரச்சனையாக இருந்து விட்டது என்று.
ம்ஹும்.
அதாவது அட்வான்ஸ் லெவலில் நான் ஆர்ட்ஸ் படிப்பதா அல்லது சயின்ஸ் படிப்பதா என்பதை நிர்ணயம் செய்து கொள்ள முடியவில்லை.
ஓ. ஏ. ஓ.
ஆர்ட்ஸ் பாடங்கள் அரைவாசி, சயின்ஸ் பாடங்கள் அரைவாசி. அட்வான்ஸ் லெவலில் அது கலை பாடம் அல்லது விஞ்ஞான பாடம், அப்படித்தானே?
ஆ.
இது இரண்டும் கெட்டான் நிலை எனக்கு இருந்தது. இதனால் யாழ்ப்பாணம் சென்ட் ஜான்ஸ் அகாடமியில் நான் எனது பெற்றோர்களால் சேர்க்கப்பட்டேன்.
ம்ஹும்.
அங்கு தனியாக விஞ்ஞான பாடங்களை மட்டும் படித்தேன்.
ஓ.
அதனால் சர்தார், நான் எனது நேர்முக நிகழ்ச்சிகளில் சொல்வது வழக்கம், எல்லோரும் எட்டு ஒன்பது பாடங்கள் சித்தி பெறுவார்கள். நான் மொத்தமாக பதினான்கு பாடங்களில்
<laughs> ம்ஹும்.
படித்து சித்தி அடைந்தவன். அதை அடுத்து நான் கொழும்பு அக்வானஸ் பல்கலைக்கழக கல்லூரியிலே விவசாய படிப்பை படித்தேன்.
ம்ஹும்.
அது எனக்கு மிகவும் விருப்பமாக இருந்தது. ஏனென்றால் நான் விவசாய குடும்பம் ஒன்றை சேர்ந்தவன்.
ம்.
பாரிய அளவில் விவசாயம் செய்தவர்களாக எனது பெற்றோர்கள் இருக்கவில்லை. ஓரளவுக்கு விவசாய முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டார்கள்.
ம்ஹும்.
ஆகவே எனக்கு விவசாய கல்வி பிடித்தமாக இருந்தது.
ம்ஹும்.
அது டிப்ளோமா பாடநெறி. இந்த பாடநெறியை பூர்த்தி செய்தவர்கள் ஒரு பிளான்டராக எஸ்டேட்டில் வேலை செய்வார்கள். ஒரு கட்டைக்கால் சட்டை போட்டு, ஒரு பூட்ஸ் போட்டு, தேவைப்பட்டால் கையிலே ஒரு துவக்கோடும் இருப்பார்கள்.
ம்ஹும். <laughs> ஆ. <laughs>
ஆனால் என்னுடன் படித்தவர்கள் எல்லோரும் மிக செல்வாக்கான குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள்.
ம்ஹும்.
அல்ஹாஜ் பதியுதீன் மஹமூத் அவர்களின் மகன்,
ஓ.
அப்படியாக பலர் இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் எனக்கு நண்பர்களாக இருந்தார்கள் அந்த வேளையிலே.
ம்ஹும். ம்ஹும்.
ஒரு தடவை முன்னாள் அமைச்சர் எம் எச் முகமது அவர்களின் வீட்டில் சாப்பிட எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. காரணம், அவரது மகன் என்னோடு படித்தவர்.
ம்ஹும்.
எனக்கு நினைவு வருகிறது, அத்தகைய நிகழ்வுகள் எல்லாம் நினைவில் வருகிறது.
ம்ஹும்.
ஆனால் நான் இந்த படிப்போடு சம்பந்தப்பட்ட வேலைக்கு செல்ல மனம் எனக்கு ஒப்பவில்லை.
ஒப்பவில்லை. ஒரு தோட் ஒரு தோட்டத்துறையாக வருவதற்கு மனம் ஒப்பவில்லை.
மனம் ஒப்பவில்லை. விவசாய படிப்பு விருப்பமாக இருந்தது, படித்தேன்.
<laughs> ம்ஹும்.
ஆனால் எனக்கு ஊடகத்துறையிலே பிரவேசிக்க வேண்டும் என்ற ஒரு பெரும் ஆவல் எனக்குள் இருந்தது. அதனால்
அந்த ஆவல் இப்போது அந்த ஆவல் எப்படி வந்தது என்று நாங்கள் நாங்கள் வியக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கெல்லாம் உங்களை போன்றவர்களை பார்த்து, நான் நான் சொல்வதானால் நான் உங்களை பார்த்தது தொலைக்காட்சியில் முதன் முதலில். அப்போது நாங்கள் சிறுவர்கள், எனவே வானொலி கேட்கும் பழக்கம் பின்னாட்களில் தான் ஏற்பட்டது. உங்களை முதலில் நான் பார்த்தது நீங்கள், வி என் மதியழகன், அதுபோல விக்னேஸ்வரன், சச்சுரூபவதிநாதன், அஹ் அப்படிப்பட்டவர்கள், கமலா தம்பிராஜா போன்றவர்கள் தான் தொலைக்காட்சி ஆரம்ப காலகட்டங்களில் ரூபவாகினியில் செய்தி வாசிப்பாளராக இருந்தார். எனவே ஆறு முப்பதுக்கு அந்த காலை மாலை செய்திகள் வரும். அதுதான் அப்போது ரூபவாகினியில் தமிழ் ஒலிக்கும் நேரம். எனவே அந்த அந்த செய்திகளில் செய்திகளை பார்ப்பதற்கு நாங்கள் சிறு வயதிலே ஆர்வமாக இருப்போம். இன்று செய்திகளை வாசிப்பவர் யாராக இருக்கும், எம் எஸ் விஸ்வநாதன் போன்றவர்கள் போன்றவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலே ரூபாயினில் செய்தி வாசித்த காலத்தில் நாங்கள் எல்லோரும் காத்திருப்போம் ஆறு முப்பதுக்கு யார் செய்தி வாசிப்பார்கள் என்று. நான் நினைக்கின்றேன் அந்த காலத்தில் தான் உங்களை உங்களது உங்களை போன்றவர்களது குரலை கேட்டுத்தான் எங்களை போன்றவர்களுக்கு ஊடகத்தின் மீது ஆர்வம் வந்தது. ஆனால் உங்களுக்கு ஊடகத்தின் மீது ஆர்வம் எப்படி தொற்றிக் கொண்டது?
மிக அழகாக தொடுத்திருக்கிறீர்கள் உங்கள் கேள்வியை.
<laughs>
ஆஹ் அந்த ஆவல் எனக்குள் எழுந்ததுக்கு காரணம் சர்தார், நேரடியாக உங்களுக்கு நான் சொல்கின்றேன். எனக்கு இளமையிலேயே, சிறு வயதிலேயே எனது கிராமத்தில் நான் உலாவி வருகின்ற நேரத்தில் எல்லாம் எனக்குள் ஒரு எண்ணம் எழுந்தது. என்னவென்றால், என்னை எல்லோரும் கவனிக்க வேண்டும், என்னை எல்லோரும் நேசிக்க வேண்டும், என் மீது அன்பு செலுத்த வேண்டும், என்னை கண்டால் வரவேற்க வேண்டும், என்னோடு பேச வேண்டும், என்னோடு பழக வேண்டும் என்றெல்லாம் நான் எனக்குள் ஒரு எதிர்பார்ப்பை கொண்டிருந்தேன். அந்த எதிர்பார்ப்பு எப்படி வந்தது என்று எனக்கு தெரியவே தெரியாது.
Num Tamil.